அனைவருக்கும் வணக்கம். இப்போ யூடியூப்லையா இருக்கட்டும், ட்விட்டர்லையா இருக்கட்டும், எல்லா பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சௌந்தர்யா ஒரு ஃபேக்கு. ஏன்னா அவங்க அம்மாவும் அப்பாவுமே வந்து சொல்லிட்டாங்க. அதுவும் சௌந்தர்யா அவங்க அப்பா வந்து குறிப்பிட்டு முத்துக்குமரன் சொன்னதை அப்படியே சொல்லி காமிக்கிறாரு. இந்த மாதிரி எல்லாம் பேசி இருக்கும்போது சௌந்தர்யா கால் நீட்டி போட்டு உட்காந்துருந்தா அது எனக்கு பார்க்கும்போதே ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் அந்த அங்கே இப்படி என் மகள் இப்படி உட்கார்றது வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி மஞ்சரியை வந்து பொய்காரி அப்படின்னு சொல்லி நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க தம்பி வந்து நீ எல்லாம் மற்றவங்கள வந்து முட்டாளுங்க இல்லைங்கிற, அறிவு இல்லைங்கிற அப்படி சொல்கிற, உனக்கு வந்து அறிவு இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவங்க தம்பி கேட்டாங்க. அவங்க அம்மா வந்து நீ பின்னாடி பேசியிருக்க, ஃப்ரெண்ட்ஸ் முதுகில் வந்து குத்துற, இந்த மாதிரி அவங்க 10 வார்த்தை சொன்னாங்கன்னா நீ 2 வார்த்தையை வச்சு நீ வந்து பேச ஆரம்பிச்சிடுற, நீ வந்து கேமை நல்லா விளாட்ல, இந்த வீட்டில் நீ வந்து ஒன்றுமே பண்ணல, உன்னோட வந்து இந்த மாதிரி கிடையாது நீ வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு இப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பரப்பிகிட்டே இருக்காங்க. இதை எப்படி தெரியுமா இருக்குது இந்த குற்றச்சாட்டு? காலைல நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், சௌந்தர்யா தவறான இடத்துல ஜெஃப்ரியை தொட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு பரப்புறாங்களா, அதே மாதிரி இருக்குது. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா சௌந்தர்யா ஃபேமிலி வந்து ஒரு வெள்ளேந்தியான ஃபேமிலிங்க, சரிங்களா? எந்த சூதுவாதும் தெரியாமல் இந்த கேமை பற்றி புரிதலே இல்லாமல், அதான் சொல்லுவாங்க இல்லையா, ஊரில் வந்து எவனுக்கு கெட்டது நினைக்காமல் ஒரு குடும்பம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு குடும்பம் தான் என்ன இந்த சவுண்டு குடும்பம். அதனால் அவங்களுக்கு என்னென்னா தெரிய மாட்டுது இந்த கேமில் அவங்க எதனால அந்த மாதிரி பண்ணுறாங்க. அது மாதிரி கோவப்படுறதெல்லாம் கோவப்படாத, எதுக்கு அவ்வளோ தூரம் கோவப்படுற, கோவப்படும் போது அசிங்கமாக இருக்குது அப்படின்னு தம்பி சொன்னது. இதெல்லாம் என்னென்னா அவங்க வந்து வெள்ளேந்தியாக இருக்காங்க. இந்த கேமில் அப்படி கிடையாது. உங்களை வந்து ஒருத்தன் கோவப்படுத்துவான், ஒருத்தன் வந்து இரிட்டேட் படுத்துவான். இந்த இடத்துல நீங்கள் ஏதாவது ஒன்று உங்களை ப்ரூவ் பண்ண வந்து பண்ணி ஆகணும். அப்போது இதெல்லாம் வேறு மாதிரியான ஒரு கேம் ஷோ. தான் எப்படி ப்ரோவோக்கிங் பண்ணுவாங்கன்னு சொல்லி தெரில. இப்போ எதுக்கு சௌந்தர்யா அந்த மாதிரி கால் மேலே கால் போட்டு உட்காந்தாங்க? இவங்க வரணுன்னே அப்படி உட்காந்தாங்க, வர்றதுக்கு முன்னாடியே அப்படி தான் உட்காந்துருக்காங்க. இவங்க வந்திருக்காங்க, அவங்க கவனிக்கலை, அவ்வளோதான். இது பெரிய குத்த மாதிரி சொல்கிறது. இதெல்லாம் என்னென்னா அவங்க வெள்ளேந்தியாக இருக்காங்க, என் மகன் மேலே தான் வந்து பிராதெல்லாம் இருக்குது, அவள் தான் வந்து ரியாக்ஷன் பண்ணுறா அப்படின்னு. அதெல்லாம் குடும்பம் வெள்ளேந்தியான குடும்பம், அவ்வளோதான். ஆனால் சவுண்டு மேலே எந்த தவறுமே கிடையாது. அப்படி தான் அந்த வீட்டில் இருக்கணும். அப்படி இருக்கிறதா மக்களுக்கு பிடிச்சிருக்கு. அப்படியா சவுண்டு இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தால் இது பண்ண முடியாது. சவுண்டு ரியல் கேரக்டர் அதுதான். என்னென்னா அவங்க அம்மாட்ட பேசும்போது அவங்க அப்பாட்ட பேசும்போது இப்படி இருக்காங்க. அவங்க இன்டர்வியூவில் பூராமல் அப்படி தானே இருக்காங்க. இன்டர்வியூவில் அவங்க ஃப்ரெண்ட்ஸு முன்னாடி இப்படி தானே இருக்காங்க, இப்படி தான் ரியாக்ஷன் பண்ணுறாங்க. எத்தனை இன்டர்வியூ இருக்குது. ஏதோ ஆஃபீஸுன்னு ஏதோ ஒரு வெப்சீரிஸ் இருக்குது. ஆமாம், அந்த இதில் வந்து பல ஃப்ரெண்ட்ஸோடு வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதுலலாம் அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸை வாடா போடா, அப்புறம் வந்து பாட்டு பாடுறது, இது பண்ணுறது, அப்புறம் வந்து இந்த முடியை ஃப்ளிப் பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க ஹீரோயினியே அவங்கள எப்படி நிலை நிறுத்துறாங்களோ அவங்க அப்படி தான் இருக்காங்க. என்னென்னா வீட்டுக்குள்ளே உட்காந்து வீட்டுக்குள்ளே ஒரு போட்டி மனப்பானை எதுவுமே பண்ண முடியுமா? இது ஒரு கேம் ஷோ, இது ஒரு போட்டி மனப்பான்மை. போட்டி மனப்பான்மை இருக்கும்போது நம்ம எதிரில் இருக்கவன் நம்மளை வந்து குத்தும் போது நம்ம திருப்பி அவனை அடிக்கணும் அப்படிங்கும்போது பல ரியாக்ஷன்கள் வரத்தானே செய்யுங்க. சாச்சனா பேய் குழந்தை வந்து அவ்வளோ தூரம் வந்து சொல்லுது. ஆனால் சாச்சனா வந்து சொல்கிறத நீ கேட்கணும்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு மேலே வெள்ளந்தியா எந்த ஃபேமிலியும் இருக்க முடியுமா? இதை ராணுவம் அப்படிங்கிறவன் எவ்வளோ தப்பு பண்ணான். ஆனால் அவங்க அம்மா என்ன சொன்னாங்க, அவன் மேலே எந்த தப்பும் கிடையாது, சௌந்தர்யா மேலே தான் தப்பு.
இப்படியும் அம்மாக்கள் இருக்காங்க, இப்படியும் அம்மாக்கள் இருக்காங்க, ரெண்டுமே அம்மாக்கள் தான். ஆனால் நம்ம பார்க்குற Soundharya இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு பிடிக்கும். அவங்க பேசும்போது அந்த அழட்டிக்காமல் பேசுகிறது, அது மட்டும் இல்லாமல் நேராக பேசுகிறது. இப்போது விஷால் அப்படிங்கிற கேடு கெட்டவன் வந்து அவன் தைரியமாக பேச மாட்டான், அவன் வந்து எதையுமே நேராக இது பண்ண மாட்டான் அப்படின்னதெல்லாம் வந்து சவுண்டு சொல்லுச்சே. அப்படி சொல்லவும் தானே Soundharyaவுக்கு வந்து பிடிக்கும். அதே மாதிரி என்னென்னா Soundharya உருகி உருகி தன்னுடைய ஃபேமிலியை வந்து லவ் பண்ணுறாங்க. அந்த குடும்பம் என்னென்னா வெள்ளேந்தியாக இருக்குது. அவங்க அப்பா சொல்கிறாரு, நான் முத்துக்குமரன் பேசுகிற தமிழுக்கு வந்து எனக்கு பிடிக்கும், மஞ்சரி பேசுகிற தமிழ் எனக்கு பிடிக்கும், அதே மாதிரி அன்சிதா பேசுகிற அந்த லாங்குவேஜ் வந்து எனக்கு பிடிக்கும். அவங்க வந்து ரிதமாக வந்து முத்து அப்புறம் என்ன சொல்ல சொல்லும், எனக்கு பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு வெள்ளேந்தியான ஒரு ஃபேமிலியை கூட்டிகிட்டு வந்துட்டு இதை வச்சுக்கிட்டு இங்கே சவுண்டு ஃபேக் அப்படின்னா போய் குப்பையில் போடுங்கடா, சவுண்டு இப்படி தாண்டா இருப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு பிடிக்கும். அவங்க ஃபேமிலி சொல்கிற மாதிரி இருந்தால் பிடிக்காது. ஏன்னா அந்த குடும்பத்துக்கு இந்த கேமை பற்றி பெருசாக புரிதல் இல்லை. நம்ம நல்லவங்களாக இருக்கணும் அப்படின்னு அவங்க திங்க் பண்ணுறாங்க. அப்படி நல்லவங்களாக இருக்கிறதுக்கு இந்த வீட்டிலனா அது அப்படி தான் இருக்கணும். சரியா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.